மொதல் நாள் ஒரு ஆர்வத்தில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு முக்கால் மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணிட்டேன். ரெண்டாவது நாள் எந்திரிக்க முடியுமா அப்படின்னு யோசித்தேன். பரவாயில்ல, எப்படியாவது எந்திரிச்சிடணும் அப்படின்ட்டு அதே எனர்ஜியோட எந்திரிச்சு ஒர்க் அவுட்லாம் முடிச்சுட்டு சமைச்சிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி பூசணிக்காய் பச்சை மொச்சை போட்டு ரெடி பண்ணேன். நிறைய பேர் ரெசிபி கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு பச்சை மொச்சையை கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கணும். மொச்சை வெந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பூசணிக்காவை ஆட் பண்ணிவிட்டு பூசணிக்காய் பாதி அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அது கூடவே வெங்காயம் பச்சை மிளகா போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி நிறைய ஊற்ற தேவையில்ல, பாதி அளவு ஊற்றினாலே போதும். நல்லா இப்போ பூசணிக்காய் வெந்துருச்சு. கரண்டி வச்சே நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். பூசணிக்காய் சீக்கிரமே வெந்துடும். ஃபைனலாக கடுகு கருவேப்பிலை தாளிச்சு ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா நம்ம பூசணிக்காய் ரெடி ஆகிடும். எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபி. சமையல் வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். பிள்ளைங்க எந்திரிச்சு வந்தாங்க, அவங்களுக்கும் மால்ட் ஆற்றி கொடுத்தேன். கமல் வந்து இன்னைக்கு பிஎன்ஏ மீட்டிங் இருந்தனால சீக்கிரமே கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு சாதம் அடிச்சு பூசணிக்காய் ரெடி பண்ணியிருந்தேன். ஸ்நாக்ஸுக்காக சுண்டல் வேக வச்சு வச்சிருக்கேன். பிள்ளைங்களுக்கு லெமன் ரைஸ் கிண்டி வச்சிருக்கேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை ஊற்றி கொடுத்தேன். வழக்கம் போல் பொறுமையாக சாப்பிட்டு வேன் வந்ததுக்கப்புறம் அவசர அவசரமாக ஓடுனாங்க. இன்னைக்கு நான் கடைக்கு போகல, வீட்லேயே சத்து மாவு ரெடி பண்ணுற வேலை இருந்தது. அதை பார்த்துட்டு வீட்லேயே இருந்துட்டேன். இதோட full length video R K family விளாக்ஸில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். பாய்.